நேற்று பெய்த மழையில் எங்கள் வீட்டு மாடித்தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே நாளில் பசுமையான மாதிரி ரொம்ப அழகாக காட்சியளிக்குது. ஒவ்வொரு செடியுமே எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். பந்தலில் பீர்க்கங்காய் பிஞ்சுகள் இருக்குது பாருங்கள். பாகற்காய் இருக்குது, நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்கு, பாகற்காயும் இருக்குது. இப்படி நாம் என்ன தான் உரம் கொடுத்தாலும் இந்தளவிற்கு பசுமையாக வருமானு தெரியாது. ஒரே நாள் மழையில் தோட்டமே க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். மல்லிச்செடிகள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. புதிய துளிர்களும் தெரியுது. இப்படி பல செடிகள் கட் பண்ணி விட்டுருக்கோம். இதற்கான வீடியோ நான் இன்னும் 2 நாட்களில் கொடுக்குறேன். கட் பண்ண உடனே மொட்டும் வச்சாச்சு. ஆனால் நான் மீண்டும் இதை கட் பண்ணிவிடுவேன். அப்போ தான் நிறைய புஷ்ஷியாக வளர்ந்து அதுக்கப்புறம் நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். தவசிக்கீரை, மிளகாய், கருவேப்பிலை, இப்படி எல்லா செடிகளுமே பசுமையாக இருக்குது பாருங்கள். மிளகாய் செடி ஒன்று வைத்தாலே நமக்கு வீட்டிற்கு போதுமான மிளகாய் கிடச்சிரும். இங்கே 5-6 செடிகள் இருக்குது. ஏராளமான மிளகாய்கள் எங்களுக்கு கிடைக்கிது. தொடர்ந்து கட் பண்ணி விட விட மிளகாய் கிடச்சிக்கிட்டே இருக்குது. நல்ல ஒரு ரகம், நீளமானது. அடுத்து 2-3 வகை மிளகாய் வகைகள் இருக்குது. வெற்றிலை பாருங்கள், நல்ல பசுமையாக வந்தாச்சு. இது கிட்டத்தட்ட 3 வருடங்கள் நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அடினியம், இந்த செடிகளையும் பாருங்கள். இங்கே இருக்கிறது ரோஜா, சாமந்தி, இப்படி எங்கள் தோட்டம் முழுவதையுமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மழையில் ரொம்ப நல்லா வந்துருச்சுங்க. இது மினியேச்சர் ஆரஞ்சு, டேபிள் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இந்த தொட்டியில் நிறைய காய்கள் இருக்குது. பழுக்கட்டும், வீடியோ போடுறேன். சாமந்தி செடிகள் கட் பண்ணி விட்டு மீண்டும் துளிர் வந்துட்டுருக்கு. இது ஒயிட் அவலாஞ்சி ரோஸ், மொட்டுக்களும் பூக்களும் இருக்குது பாருங்கள். இந்த பூவில் பனித்துளி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மழையின் துளிகள் ரோஸ்லேருந்து பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்குது. மாடித்தோட்டம் முழுவதுமே குளிர்ந்து போச்சுங்க. எவ்வளோ அனலும் குறைந்து இந்த இலைகளில் கூட பாருங்கள் மழைத்துளி எப்படி நிற்கிது. உங்கள் ஊரில் எந்த அளவிற்கு மழை பெய்தது? பெரும்பாலும் எல்லா ஊர்கள்லேயுமே மழை பெய்திருக்கு. இந்த ரோஸ்லேயும் பாருங்கள், கல்கத்தா ரோஸ்னு சொல்வோம், அதுலேயும் மழை துளிகள் இருக்குது. Thank you for வாட்சிங்.